அனைவருக்கும் வணக்கம். இன்று பூராட நட்சத்திரம். இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சில டிப்ஸு, அதாவது நான் சொல்லலை, என்னுடைய கருத்து அல்ல, நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு சில துன்பங்கள், அதாவது 1000 பேரை கொண்டவன் அரை வைத்தியன் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. 1000 பேரை கொண்டவன் யாராவது ஒருத்தனை கொல்ல வேண்டாம், ஒரு வாந்தி வைத்தால போக வச்சுட்டா என்ன சொல்லுவாங்க, ஆத்தாடி கொண்டு வருவாண்டா அப்படின்னு யாரும் போக மாட்டாங்க. ஆனால் 1000 பேரை கொண்டவன் அரை வைத்தியன் எதுக்கு சொன்னாங்க? உலகில் 7000 வகையான மூலிகைகள் இருக்குது. இந்த 7000 வகையான மூலிகையில் குறைஞ்சபட்சம் ஒரு 1000 வேறையாவது, அதாவது 1000 வேறையாவது கொண்டு வந்தேன், கொண்டு அதனுடைய பலன் என்னன்னு தெரிஞ்ச வந்தேன் அரை வைத்தியன். அந்த அடிப்படையில் இந்த இது ஒவ்வொரு ஸ்தலங்களுக்கும் சென்று துன்பங்களில் இருக்கிறவங்க, கஷ்டங்களில் இருக்கிறவங்க, ஊழ்வினை கர்ம வினை, என்னைக்கோ செய்த தவறுக்கு, முற்பிறவியில் செய்த தவறுக்கு இப்பிறவியில் அனுபவிக்கிறவங்க. இதில் ஒரு சின்ன உதாரணம், மதுரைக்கும் கோவலனுக்கும் என்ன சம்பந்தம்? கோவலன் நகையை திருடனாரா? இல்லை, முற்பிறவியில் ஒரு காவலனால் கொல்லப்பட்டார். அதனால அந்த காவலன் கையால் இவர் சாகணுங்கிறது விதி. அதனால சம்பந்தமே இல்லாமல் திருடாமல் கோவலன் வெட்டி கொல்லப்பட்டார், அந்த காவலன் கையால் கொல்லப்பட்டார். அதை கதையை சொல்லப்போனால் மணிக்கணக்காகும். ஸோ முற்பிறவியில் நம்ம செய்த தவறுக்கு இப்பிறவியில் தண்டனையை நம்ம அனுபவிக்கும் போது நம்ம என்ன செய்ய வேண்டியது, அதில் வந்து கொஞ்சம் பரிகாரமாக நான் செய்த தவறுக்கு என்னை மன்னிச்சுக்கிறேன் அப்படின்னு வாலண்டரியாக இப்போ கொலை பண்ணவங்களுக்கெல்லாம் போய் ஜெயிலில் இருக்கும்போது நல்லா ஒழுக்கமாக இருந்தாங்கன்னா என்ன செய்வாங்க, ஆயுள் தண்டனையை குறைப்பாங்க. அதே மாதிரி இந்த ஆலயங்களுக்கு போனோம்னா நம்ம முற்பிறவியில் செய்த ஒரு சில ஊழ்வினை கர்ம வினையை இறைவன் குறைக்கிறதுக்கு வழிகாட்டுவாங்க அப்படின்னு நான் சொல்லலை, நம்மளுடைய முன்னோர்கள் அருளால் அவங்க கண்டுபிடிச்சு இன்னென்ன இடத்துக்கு போங்க, இன்னென்ன இது அப்படின்னு சொன்னதை நான் சொல்கிறேன். சரியா? அது நான் சொல்லலை, சரியா? அந்த அடிப்படையில் இப்போ இன்னைக்கு வந்து பூராட நட்சத்திரத்தில் உள்ளவங்களுக்கு சொல்கிறேன், அவங்க விருப்பம் இருந்தால் கேட்டுக்கிறேன். சரியா? உங்களுடைய ஆலயம் எது, உங்களுக்குரிய ஆலயம் எதுனா கடுவெளி ஆகாசபுரீஸ்வரர். இவருடைய ஆலயம் எங்கே இருக்குன்னா தஞ்சாவூர்லேருந்து திருவையாறு. நீங்கள் நல்லா, நான் சொல்கிறது ஒரு ரூட்டு, நீங்கள் எத்தனையோ ரூட்டில் மேப்பில் ரூட்டை நல்லா ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கிறீங்க. தஞ்சாவூர் திருவையாறு சென்று கல்லணை செல்லும் வழியில் 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது அப்படின்னு. சரியா? இந்த கடுவெளிங்கிற ஊர் வந்து அங்கே கடுவெளி ஆகாச புரீஸ்வரருங்கிற ஆலயத்தில் அந்த ஈசனை பிடிச்சிக்கிறீங்க. சரியா? அவர் அது மட்டும் இல்லை, இவருடைய விருட்சகம் என்னன்னா இந்த நட்சத்திரம், இந்த பூராட நட்சத்திரத்துக்கு உரிய விருட்சகம் என்னன்னா வஞ்சி மரம். இந்த வஞ்சி மரத்தை கோயில் ஆலயங்களில் கொண்டு போய் வச்சாலோ இல்லை பள்ளிக்கூடங்கள் இல்லை ஏதாவது சமுதாய இடங்கள் இதுகளில் வச்சு நம்ம வளர்க்குற வைக்கணும். ஒரு நாள் வச்ச அன்னைக்கு தண்ணி ஊற்றிட்டு மறுநாள் விட்டுட்டு விட்டோம்னா மேற்கொண்டு தோஷம். ஸோ அது வளர்கிறதுக்கு நம்ம ஒரு உதவி செஞ்சோம்னா இந்த வஞ்சி மரம் வளர வளர நம்மளுடைய கர்ம வினை குறையும். இந்த மரம் வளர நம்ம கர்ம வினை குறையும். இதை விட ஒரு முக்கியமானது என்னென்னா, நீங்கள் தொழில் பண்ணுற இடத்துல அல்லது வீட்டில் விசிறி இருக்கு பாருங்க. நம்ம வேர்த்தா நம்ம உடம்புல வீசுகிற விசிறியும் அந்த காலத்தில் அரிசி புடைக்கிறதுக்கு வச்சிருக்க சொலகு. இப்போ சொலகுனா என்னன்னு தெரியாது. அரிசி புடைக்கிறதுக்கெலாம் வேலையே இல்லை. அரிசியை தனியாக, குறுநலை தனியாக, மண்ணை தனியாக, தனித்தனியாக, கல் கல்லெல்லாம் தனியாக பிரித்து எடுத்துருவாங்க சொலகுலே. ஆனால் இன்றைக்கி சொலகுனா என்னன்னே தெரியாது. அந்த மாதிரி ஆகிப்போயிடுச்சு விஞ்ஞானம். அந்த சொலகையும் இந்த விசிறியை நீங்கள் கண்ணில் படுற மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னா இதில் இதுக்கெல்லாம் சொல்லப்போனால் ஒரு ஆராய்ச்சியே பண்ணலாம். இதை பார்த்தா என்ன செய்யும் அப்படின்ட்டு ஒரு நல்ல படங்களை கண்ணால் நம்ம படங்களை பார்க்கும், ஒரு குழந்தையினோட படம், ஒரு தெய்வத்தினுடைய படம், இல்லை பெற்றவர்களுடைய உங்களுடைய பாசம் உங்கள் மனசில் உள்ளவர்களுடைய படத்தை பார்க்கும்போது உங்கள் மனசில் ஒரு வைப்ரேஷன் உருவாகும். அதே மாதிரி தான் இந்த படத்தையும் இந்த விசிறி, இந்த முரம், அரிசி புடைக்கிற இந்த சுலகு இதுகெல்லாம் வைக்கும்போது நம்ம உடம்புல ஒரு வைப்ரேஷன் உருவாகி நம்மளுக்கு ஒரு நல்வழியை காட்டும். இது எல்லாத்தையும் விட இது கூட தேவையில்லை. யாரு? சித்தர். இந்த சித்தர்னுடைய அருள் உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா வேற எதுவுமே தேவையில்லைங்க. இந்த சித்தர் யாரு? அதாவது இங்கே மதுரைக்கும் பக்கத்தில் 2-3 வழியில் வரலாம். வாடிப்பட்டி வழியாக வர்றவங்க சோழவந்தான் வாடிப்பட்டியாக வர்றவங்க அழகர் கோயிலுக்கு வாங்க. அழகர் கோயிலில் மலையில் மேலே உச்சியில் இருக்கார். மதுரையிலேருந்து வர்றவங்க வந்துட ஈஸியாக மாட்டுத்தாவணி வந்து மாட்டுத்தாவணி எம்ஜிஆர் பேருந்து நிலையம் பேர் மாற்றிருக்காங்க, அங்கேருந்து வந்துடலாம். இல்லை சிவகங்கை வழியாக வர்றவங்க மேலூர், சிவகங்கை, மேலூர், அழகர் கோவில் வந்து இந்த அழகர் கோவிலில் ஒரே ஒரு பிரம்ம ரகசியம் என்னென்னா, ஒவ்வொரு வருஷமும் மாசி மாதம், ஒவ்வொரு வருஷமும் மாசி மாதத்து அன்னைக்கு வரக்கூடிய பூர நட்சத்திரத்து அன்னைக்குத்தான் இவருக்கு அங்கே குரு பூஜை நடத்தப்படும். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் ஃபாரஸ்டில் அலவுடு, மற்ற நாளில் யாரையும் அலவுடு இல்லை. நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. வருஷத்தில் ஒரே ஒரு நாள் தான் இந்த பூராட நட்சத்திரவுக அங்கே போய் தரிசிக்க முடியும். ஏன் இப்போ அப்படிங்கையில் இதே நேரத்தில் அதே சித்தரை அங்கேருந்து அப்படியே ரிவர்ஸில் வந்தோம்னா பக்கத்துலேயே இருக்காங்க. ஒரு ஆலயம் மாதிரி வச்சுருக்காங்க. நெருக்கி ஒரு 2 கோடி ரூபா மதிப்பில் ஆலயமாக உருவாக்கி நல்லா சூப்பராக தியானம் பண்ணுறோம்லாம் அருமையாக தியானம் பண்ணுறோம்லாம் அருமையாக பண்ணி அந்த சித்தரை ராமதேவ சித்தரை உருவேற்றி வச்சு அங்கே வழிபடுறாங்க. அவரை நீங்கள் வழிபடலாம். எதுக்கு சொல்கிறேன்னா, வருஷத்தில் ஒரு நாள், அந்த நாளில் உங்களால் விட முடியலைன்னா உங்கள் மனசே பாதி நோவடிச்சிடும். ஸோ இதனால தான் நம்மளுக்கு கஷ்டம் வருதோன்னு. ஸோ இந்த ராமதேவரை வழிபடுறதுக்கு அழகர் கோயிலில் முடியலைனால் எது எப்படி பிளான் பண்ணியா நம்ம வர முடியும்? வருஷத்தில் ஒரு நாள் முடியாது. அப்போ மற்ற நாட்களில் வழிபடணும்னா உங்களுடைய நல்லா பாருங்கள், அதே முக்கியமானது. எந்த உங்களுடைய என்னைக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா, தெய்வத்தினுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்றீங்க? உங்களுக்கு பூரட்டாதி, நல்லா கவனமாக கேளுங்க, உங்களுக்கு காலண்டரில் பூரட்டாதி நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு போங்க. இல்லை உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு போங்க. நல்லா கவனமாக போய் கேளுங்க பூராட நட்சத்திரத்துக்காரர்களே. பூராட நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் காலண்டரில் என்னைக்கு வருதோ அன்னைக்கு போங்க. அப்படி இல்லையா நீங்கள் பூரட்டாதி, இந்த பூரட்டாதிக்கு உங்களுக்கு என்ன கனெக்டிங் அப்படின்னா, இந்த பூரட்டாதி நட்சத்திரம் உங்களுக்கு தெய்வத்தினுடைய அனுகிரகத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். அன்னைக்கு நீங்கள் இப்போ அந்த இடத்துக்கு போனீங்கன்னா அந்த தெய்வத்தினுடைய வைப்ரேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் எந்தெந்த தெய்வத்தை கும்பிடுறீங்களோ அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். சரியா? அப்படிங்கையில் அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு, அதாவது சதா யதார்த்தமாக எல்லா நாள்லாம் போனாலும் கிடைக்கும். ஆனால் நல்ல, மிக நல்ல, மிக மிக நல்ல நாளில் நீங்கள் செலக்ட் பண்ணி போகும்போது கூடுதல் வைப்ரேஷன் கிடைக்குங்கிறதுக்காக இவ்வளவு சொல்கிறேன். சரியா? மற்றவங்களுக்கு கூட நான் இந்த மாதிரி சொல்லலை. ஏன் நான் சொல்கிறேன்னா, நீங்கள் ஓயாமல் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, அதனால நான் சொல்கிறேன். ஓகே, இப்போ அது உங்களுக்குன்னு ஒரு விருட்சகம் வேணும்ல. இந்த விருட்சகம் வந்து வஞ்சி மரம். இந்த வஞ்சி மரத்தை நீங்கள் வச்சியல்னா ஓரளவு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமான பாதையை நீங்கள் அனுபவிக்க முடியும். மறுபடியும் சொல்கிறேன், வருஷத்தில் ஒரே ஒரு நாள் தான் இவருடைய ஜீவ சமாதி எங்கே? அழகர் கோவில் மலையில் உச்சியில் அனுமதி உண்டு. அந்த ராமதேவருடைய ஜீவ சமாதி இருக்கிறது அங்கே தான். ஒவ்வொரு வருஷமும் மாசி மாதம் பூர நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு அவருக்கு குரு பூசை நடக்கும். நான் எதுக்கு இவ்வளோ டீப்பாக சொல்கிறேன்னா, நான் போனேன், என்னால் அங்கே தரிசனம் பண்ண முடியலை, அரை ஃபாரஸ்ட்டில் விட மாட்டேன்ட்டாங்க, பூரா தண்ணி அடிச்சிட்டு போகிறாங்க, தப்பான வழியில் போகிறாங்கன்னு ஃபாரஸ்ட்டில் ஆஃப் பண்ணிட்டாங்க. அதனால் அதுக்கும் பக்கத்துலேயே வச்சுருக்காங்க. ஊர் வந்து தயவு செய்து பக்கத்துலேயே கொஞ்சம் விசாரித்தா சொல்லிடுவாங்க. இப்போ அப்படியே ரிவர்ஸில் வந்தால் மேலூர்லேருந்து 5 கிலோமீட்டரில் அந்த ஆலயம் அவங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கும். ஆட்டோவில் மிஞ்சி மிஞ்சி போனால் 100 ரூபா கொடுத்தீங்கன்னா தாராளமாக அரை மணி நேரம் 1 மணி நேரம் நீங்கள் நிப்பாட்டி உங்களுக்கு நல்லா சாமி கும்பிட்டுட்டு திருப்தியாக மேலே வந்து இவரை சித்தரை நல்லா பிளான் பண்ணி சூப்பராக கட்டியிருக்காங்க. 18 சித்தர்களை உள்ளக்க வச்சு தியான மண்டபம். அங்கே போய் உட்கார்ந்தாலே தன்னை மறந்து தியானம் பண்ணுறதுக்கு அப்படியே நம்ம நெஞ்சம் உருகி தியானம் பண்ணுற அளவுக்கு தியான மண்டபம் கீழே வச்சுருக்காங்க. அதே மாதிரி மேலே அந்த ராமதேவரனுடைய சிலையை நிர்வாகம் பண்ணி நிறுவி நல்லா அபிஷேகம் பண்ணுறாங்க. கீழே வராகி அம்மனை மாதம் மாதம் தேய்பிரை அஷ்டமியில் வராகி அம்மனுக்கு வழிபடுறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் வந்து இந்த பூர நட்சத்திரம் அவருக்குரிய நாளில் நீங்கள் போய் வழிபட்டனாலும் நல்லது, எப்போ வழிபட்டாலும் உங்களுக்கு நல்லது. ஆனால் அந்த புரட்டாதி நட்சத்திரம் வர அன்னைக்கு போனீங்கன்னா இன்னும் கூடுதல் சிறப்பு. சரியா? அந்த மாதிரி அதாவது மேலூர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தான் அது. அந்த 5 கிலோமீட்டரில் இருக்க அந்த ஊர் ராமதேவர் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்களாம்ல அப்படின்னு சொன்னால் சொல்லிடுவாங்க. சரியா? இப்படிப்பட்ட செய்தி மற்றவங்களுக்கு போய் சேரணும், அவங்க வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வரணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து இல்லை, நீங்கள் யாரும் எனக்கு அள்ளி கொடுக்க போகிறதில்ல. ஆனால் இது இப்போ பாருங்கள், இதை படித்து முடித்த உடனே என்ன கமெண்ட் கொடுப்பாங்க நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. ஏன் என்னுடைய கர்ம வினையை போக்குறதுக்கு இதுதான் வழின்னு இறைவன் கொடுத்தது. யார் யார் என்னை கமெண்ட்டில் எவ்வளவுக்கு எவ்வளவு இன்சல்ட் பண்ணுறாங்களோ அதை நான் எந்த அளவுக்கு நான் பொறுத்துக்கிறேனோ அந்த அளவுக்கு என்னுடைய உடலில் உள்ள கர்ம வினை தீரும். ஏன்னா நான் செய்த ஊழ்வினைன்னு ஒன்று இருக்குல்ல, அப்போ என்னுடைய ஊழ்வினையை போக்குறதுக்கு இதானே வழி. அந்த அடிப்படையில் இந்த சம்பவங்கள் ஒரு சிலர் என்னை எவ்வளவு கேவலப்படுத்தணுமோ அவ்வளோ கேவலப்படுத்துகிறாங்க. இதுவும் எனக்கு ஒரு நன்மைக்கே. அந்த அடிப்படையில் நானும் அதை தாங்கிக்கிறேன். சரியா? அதனால் உங்களுக்கு நான் சொல்கிறதுனால வரக்கூடிய ஒரு சைடு எஃபெக்ட் என்னென்னா, கேவலமான ஒரு கமெண்டெல்லாம் அதை தடுக்க முடியும். பட் தேவையில்லை. எந்த அளவுக்கு நம்ம துன்பத்தை தாங்கிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லதுன்னு தெரிஞ்சுக்கிறீங்க. என்னை போல் நீங்களும் கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு சித்தர்களே ஆலயங்களை போய் வழிபடுங்கன்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.